அத்திவாரம் மாறில கொட்டையிட்டு அத்திவாரம் மாறில கொட்டையிட்டு தாமரக்காரையில துணிஞ்சிருந்து
வணக்கம் யூடியூப் சேனல் சொந்தங்கள் அனைவருக்கும். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, பக்தர்களுடைய கனிவான கவனத்திற்கு நம்ம கோயிலில் வந்து ஒரு சின்ன தகவல் வந்து சமயமாக என்னுடைய காற்றுக்கு அடிபட்டுக்கிட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, யாரும் சொல்லி பேரை சொன்னாங்கன்னா தயவுசெய்து நம்பாதீங்க. என்ன காரணம்னா, இன்றைக்கி வந்து இச்சாதாரி நாகங்கள் வந்து புதையலை காக்கிறதுங்கிறது எல்லா மக்களுடைய ஒரு நம்பிக்கையான ஒரு சாட்சி. ஏன் பகவதி அம்மன் கோயிலில் கூட நம்ம அம்மாவுக்குள்ள முத்து தான் இருக்குது. அது மட்டும் இல்லை, நம்ம பத்மநாப சாமி கோயிலில் கூட நம்ம நாகங்கள் தான் வந்து அதை கெட்டி காக்கு. அப்போது நாகங்களை கும்பிட்றவங்களுக்கு புதையல் ரகசியம் கண்டிப்பாக தெரியும் அப்படின்னு நிறைய பேர் எதிர்பார்க்கீங்க, நினைக்கிறீங்க. கண்டிப்பாக அது உண்டு. ஆனால் அதே சமயம் நம்ம கோயிலில் ஒரு 15 பசங்க இருக்காங்க. இந்த 15 பசங்களுமே சாமி எங்களுக்கு ஒரு மறுவாழ்வு தாங்க, சாமி என்னுடைய வாழ்க்கையில் நான் வந்து இழந்த சொத்தை நான் மீட்டு வரணும், சொந்தங்களை மீட்டு வரணும், குடும்பத்தை மீட்டு வரணும். ஏன் என் தாய் தகப்பனை கூட அன்னைக்கு நான் குடிபோதையில் நான் கை நீட்டி அடிச்சிருக்கேன், அவங்க கூட நான் சந்தோஷமாக இருக்கணும், எனக்குன்னு பிள்ளை குட்டி பார்க்கணும், எனக்குன்னு வேலை செய்யணும், எனக்குன்னு 4 காசு சம்பாத்தியம் பண்ணணும், நானும் இந்த சமுதாயத்தில் நல்லா இருக்கணும்னு சொல்லி மறுவாழ்வுக்காக வேண்டி மட்டுமே இங்கே வந்திருக்காங்க. அட்டுமா இவங்களை வந்து நீங்கள் நல்லா நீங்கள் கவனிச்சுக்கிடணும். ஏன்னா பசங்க வந்து கஞ்சா குடிக்கிறாங்க, புகையில போடுறாங்க, தேவையில்லாத பாக்கு, மாத்திரை, ஊசி, இதில் அடிக்டர் ஆன பசங்க தான் அதிகமாக இங்கே இருந்து குணப்படுத்திட்டு போகிறது. அட்டுமா அதே மாதிரி இந்த ஜெயிலுக்கு போனவங்க கூட எத்தனையோ பேர் இங்கே வந்து இருந்து அவங்க மறுவாழ்வுக்காக வேண்டி அம்மா கிட்ட இருந்து அவங்க நல்ல ஒரு நிம்மதியை வேண்டி அவங்க இன்னைக்கு குடும்பம் குடும்பமாக இன்றைக்கி நம்ம கோயிலுக்கு வந்து போயிருக்காங்க. நான் அவங்கள வேற இல்லை யாரையும் நான் காட்டிக்கிட்ட நான் விரும்பலை. ஏன்னா எல்லாருமே வாழ வேண்டிய பசங்க, வாழக்கூடிய பசங்க. அதனால அந்த பசங்களை நான் யாரையும் காட்டிக்கிட விரும்பலை. ஆனால் ஒன்று நான் சொல்கிறேன், இங்கே யாருக்கும் வந்து நான் மாந்திரிகம் பண்ணலை, யாருக்கும் மாந்திரிகத்தை பற்றி நான் படிச்சும் கொடுக்கல. அட்டுமா அதை வந்து நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். அதாவது இங்கே வந்து மந்திரதந்திரம் கிடையாது, முழுக்க முழுக்க அம்மன் அருள் அருள் வாக்கு மட்டும்தான் இங்கே நடந்துகிட்ருக்கு. அதே சமயத்தில் நம்ம கோயிலில் இருந்து ஏதாவது ஒரு வீடியோ எடுக்கிறாங்க, அந்த வீடியோவில் அந்த தலை பட்டிருக்கும், அதை ஆணோ பொண்ணோ அவங்களும் அதில் நிற்பாங்க. ஆனால் இதில் நாங்களும் இதில் உண்டுன்னு சொல்லி அம்மாவுடைய பேரை வச்சு நான் அங்கே புதையல் எடுக்கிறேன், இங்கே புதையல் எடுக்கிறேன், நான் வந்து அவங்கக்கிட்ட நான் படித்தேன். ஏன்னா நான் மாந்திரிகம் யாருக்கும் நான் படித்து கொடுக்கல, எனக்கு மாந்திரிகத்தை பற்றி எதுவும் தெரியாது. அட்டுமா இங்கே நடக்கிறத பார்த்தா ஏதோ ஒரு அமானுஷமாக ஏதோ நடக்கு அப்படின்னு எல்லா மக்களும் இந்த வெயிலும் மழைனாலும் அப்படியே இருந்து பார்ப்பாங்க. ஏன்னா அப்படி தான் இன்றைக்கி நான் வந்து ஒவ்வொரு விஷயத்துலையும் நான் பார்த்து பார்த்து நான் தெய்வத்தை வந்து நான் கொண்டு வரேன். இது என்னால் இல்லை, சத்தியமாக நீங்கள் அதை புரிஞ்சுக்கோங்க.
இது வரப்பட்டவங்களாலே இல்லை, இது அம்மாவால் தான் நடக்கு, அம்மாவால் தான் இங்கே எல்லாம் நடந்துட்டுருக்கு. இப்போ இன்னைக்கு வர இப்போ நான் உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னா அது நம்ம அம்மாவால் மட்டும்தான் அது நடந்துட்டுருக்கு. அதனால யாராவது வந்து நான் இந்த கோயிலில் படிச்சிருக்கேன், இந்த கோயிலில் தான் நான் கொஞ்ச நாளாக இருந்தேன், எதுக்காக வேண்டி இருந்தேன்னு கேளுங்க. மண்டைக்கு வழி இல்லாமலும் குடிச்சிட்டு போதைக்கு அடிமையாகவும் கஞ்சா போதையில் இருக்கிறவனும் கோடு கச்சேரி போனவங்க தான் பெரும்பாலும் இங்கே இருந்து குணப்படுத்திட்டு போகிறது. அதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. ஆட்டுமா உங்கள்கிட்ட சொல்ல போனால் மனநல பாதிக்கப்பட்டிருக்கவங்க மெண்டல் தான் இங்கே அதிகமாக இருந்து இங்கே வேலை பார்க்குறவங்கள யாராவது வீடியோவோ ஃபோட்டோவோ இந்த கோயிலில் நானும் இதில் உண்டு அப்படின்னு சொல்லி யாராவது தேவையில்லாமல் உங்களை காரணங்களை கொண்டும் ஏமாற்றணும்னு நினச்சா ஏமாந்துடாதீங்க. ஏன்னா இன்னைக்கு நேற்று முளைச்ச காலம் இன்னைக்கு ஒரு குத்துக்கல்லை நாட்டிக்கிட்டு நான் இந்த கோயிலில் உண்டுன்னு சொல்லி இந்த கோயிலை பொறுத்தவரை இந்த கோயிலுக்கு பேரில் தமிழ்நாட்டில் எந்த கோயிலுமே எந்த கோயிலுக்குமே இல்லை. ஏன்னா எங்களுக்கு கிளைகளும் கிடையாது, எங்களுக்கு மன்றமும் கிடையாது. அதனால் Nagakanni amman sooranikarai அப்படின்னா திருநெல்வேலி மாவட்டம் ராதாபுரம் தாலுகா இன்னும் நம்ம அந்த கிராமத்தில் தான் இருக்குது. இங்கே மட்டும் இல்லை, சுற்று வட்டாரங்களில் வேறு எந்த ஒரு இடத்துலையும் நம்ம அம்மாவுடைய பேர் இல்லை. ஆனால் வந்து இந்த அம்மா பேரை வச்சு நான் அந்த அம்மாவை கும்பிட்றேன், இந்த அம்மாவை கும்பிட்டா கண்டிப்பாக அந்த மற்ற மாதிரி புதையல் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஏமாத்துறவங்கள தயவு செய்து நம்பாதீங்க. முன்ன பின்ன அறிமுகம் இல்லாதவங்க எத்தனையோ பேர் நம்ம கோயிலுக்கு வந்து போய் இருக்காங்க. ஏன் இன்னைக்கு நான் வந்து குலசைக்கு போகிறேன், அம்மாக்கிட்ட வச்சு ஃபோட்டோ எடுக்கேன், அதுக்காக நான் குலசை வந்து சொந்தம் கொண்டாட முடியாது. இதே மாதிரி திருச்செந்தூருக்கு போகிறேன், திருச்செந்தூர் முருகன் கோயிலுன்னு ஃபோட்டோ எடுக்கேன், அதில் என்னென்னா அம்மாவை சொந்தம் கொண்டாட முடியாது. இன்றைக்கி சூராணியில் எத்தனையோ பேர் வராங்க போகிறாங்க. ஆனால் அப்படி ஒரு ஃபோட்டோ வச்சு யாராவது உங்ககிட்ட ஏமாத்துனாங்கன்னா தயவு செய்து நம்பாதீங்க. இது மக்களுடைய விழிப்புணர்வுக்காக வேண்டி மட்டுமே. யாருடைய மனசையும் நான் நோகடிக்கலை, யாருடைய மனசும் நோகடிக்கக்கூடிய அளவுக்கு நான் வார்த்தையும் விடலை. அப்படி விட்டுருந்தோம்னா தயவு செய்து மன்னிச்சுக்கோங்க.